அந்த காலத்தில் சொல்லுவாங்க, காட்டை அழிச்சு நகரத்தை உருவாக்கணும் அப்படின்ட்டு. இப்போ இந்த இடத்துல வீட்டை அழிச்சு ஏரியை உருவாக்குறாங்களாம். ஆனால் ஏரியில வீடு கட்டியிருந்தாக்கா எடுக்கலாம், எந்த குறை இல்லை. ஒரு வீட்டை இடித்து அவர்களை குடி குடும்பத்தை நாசம் செய்து இந்த இடத்துல ஒரு பூங்கா அமைக்கிறார்கள் என்றால் மனுஷன் நல்லா இருந்தாதான், மக்கள் நல்லா இருந்தாதான் பார்க்கு வேணும், எல்லா வசதியும் வேணும். இங்கே வாழ்வதற்கே இடமில்லை, வாழ்வது வாழ்ந்த இடத்தை இடிக்கின்றார்கள். இதனை கண்டித்து தான் ஒரு நான் ஒரு பதினஞ்சு நாட்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட போயிருக்கிறாங்க. மாவட்ட ஆட்சித்தலைவரோட மனு கொடுத்து எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. அப்போ இபி லைன் இரண்டு நாட்களுக்கு முன்னாக இபி லைன் கட் பண்ணப்படும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த இடத்துல இருக்கின்ற அண்ணன் பெரியவர், இந்த ஊர் பொதுமக்களுக்காக என்றுமே பாடுபடக்கூடிய அண்ணன் மணி அண்ணன் என்பவர், அவர் திமுக கட்சியை சேர்ந்தவர் தான். அது குறிப்பாக சொல்ல கொண்டது திமுக கட்சியை சேர்ந்தவர் தான். அவர் போய் சொல்லியிருக்கிறார்கள், ஊருக்கார் மூலியமாக சொல்லியிருக்கிறார்கள், இரண்டு நாட்களுக்கு முன்னாக இபி கட் பண்ணப்படும் என்று சொல்லியிருக்கிறார்கள். நேற்று இபி ஷட் டவுன் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர் நடுங்கி போய் மன உளைச்சலில், நான் குடியிருந்த வீடு, குழந்தை குட்டியோட வீடு, இதே இடத்துல வசித்து இதே இடத்துல இருக்க வேண்டும். யாருக்கும் நாங்கள் எந்த மக்களுக்கும் எந்த அதிகாரத்துக்கும் ஆட்சியாளருக்கும் நான் தொந்தரவு செய்யவில்லை. நாங்கள் குடும்பத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் எங்களுக்கு வாழ்க்கைக்கு இடமில்லாமல் எடுத்து சென்று விட்டால் நான் நடுத்தூரில் நாங்களாம் தினம் தினம் கூலி வேலை செய்துக்கிறோம். முந்நூறு ரூபாய் கூலி, நூறு ரூபாய் கூலி, இரநூறு ரூபாய் கூலி. பத்திரிகை நண்பர்கள் எல்லாம் பார்த்திருப்பீர்கள். இந்த இடத்தை இடித்து அவருக்கு பார்க் வசதி தேவையா, பார்க் வசதி தேவையா? நீர்வளத்துறை அமைச்சர் அண்ணன் துரைமுருகனுக்கு நல்லா தெரியும். இந்த மாவட்டத்தில் அரசியல் கட்சி தலைவர்கள் எத்தனை இடங்களை இன்னைக்கு அரசாங்கத்துக்கு தேவையான சொசைட்டி இடம், விளையாட்டு மைதான இடத்தை எல்லாம் சொந்தமாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் குடி வாழ்ந்து கொண்டிருக்கிற வீட்டை இவர்கள் எடுத்துக்கின்றார்கள். ஆகவே இந்த நிலை, அவர்கள் இருக்கின்ற இடம் அவர்கள் இருக்க வேண்டும், அவர் வாழ்கின்ற இடம் அவர்கள் வாழ்க வேண்டும், அவருக்கு பட்டா வழங்க வேண்டும். இடத்தை இடிக்கக்கூடாது. இந்த இடத்தை இடித்தால் எங்கள் ஐயா பொதுச் செயலாளர் edapadiyar அவரிடம் நாங்கள் இந்த தகவலை தெரிவித்து மாபெரும் பெரிய ஆர்ப்பாட்டம் நடைபெறும். ஆகவே அதற்கெல்லாம் வழிவகை செய்யாமல் மாவட்ட ஆட்சித்தலைவர் ஏற்கனவே உங்களை வந்து சந்தித்திருக்கிறார். இன்று நேற்றல்ல, ஒரு மாதத்துக்கு முன்னாலே சந்தித்திருக்கிறார். ஆர்டிஓ வருகை தந்துள்ளார் என்று சொன்னார்கள். அண்ணன் மணி அண்ணன் அவர்கள் அவர் இறந்தது இந்த பொதுமக்களுக்காக சூசைட் பண்ணி இறந்திருக்கிறார். எஃப்ஐஆர் பதிவு செய்வது நியாயமான முறையில் பதிவு செய்ய வேண்டும். பணிவாக இருக்கின்ற காவல்துறை அதிகாரிகளை கேட்டுக்கொண்டு, ஏன்னா அது அதில் திசை திருப்பி ஊர் மக்கள் எல்லாம் சாட்சி, அவங்க குடும்பம் சாட்சி, ஊர் மக்கள் எல்லாம் சாட்சி. இந்த மக்களுக்காக அவர் சூசைட் பண்ணி இறந்திருக்கிறார். இதுதான் உண்மை. அந்த வீட்டை இடிக்கக்கூடாது என்று பத்திரிகையாளர் வாயிலாக சொல்லிக்கொண்டு நம்முடைய பெரிய தூணாக இருக்கின்ற பத்திரிகை நண்பர்கள் தயவு செய்து மக்களுக்கு பாதிக்கின்ற இந்த ஆட்சி விரட்டடிக்க வேண்டும். இந்த செய்தியை மக்களுக்கு பரப்பி, அதிகாரிகளுக்கு பரப்பி இவர்கள் வாழ்க்கைக்கு வழிவகை செய்ய வேண்டும் என அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்